பேசிப்ப புகழ்ந்துட்டியா, என்னைய பாராட்டுற விதத்துல பாராட்டிட்டியா, இப்ப நேருக்கு நேரம் வா, இப்ப என்கிட்ட இந்த அக்ரிமெண்ட் போடு, என்கிட்ட இந்த உத்தரவாதத்தை கொடு. என்ன உத்தரவாதம்? உன்னைய தான் வணங்குவேன், உன்னிடத்துல தான் உதவி தேடுவேன், இந்த உறுதிமொழியை கொடுப்பான்னு அல்லாஹ் கேட்டுறான். இந்த உறுதிமொழியை பொறுத்த வரைக்கும் இறைவனுக்கும் மனிதனுக்கும் உள்ள தவறுகள்ல இந்த ரெண்டு இடத்துல தவறு செய்யறான் எல்லா மனிதனுமே. அல்லாஹ்வை வந்து எவன் இந்த கடவுள் நம்பிக்கை இல்லாதவனை விட்டுருங்க. நாத்திகர்கள் சில பேர் இருக்கான் அந்த உலகத்துல, கடவுளை இல்லைங்கிறான், அவனை தூக்கி ஓரம் கட்டிருங்க. அது ரொம்ப குறைந்த எண்ணிக்கையில் இருப்பான், அரை சதவீதம் கூட அவன் தேற மாட்டான் உலகம் பூரா எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னான். கடவுளை நம்பக்கூடியவர்கள் எந்த மதத்துக்காரர்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே கடவுளை நம்புறாங்க. கடவுளை நம்பக்கூடிய எல்லாரையும் நீ போய் கேளுங்க, அவங்க வந்து இந்த படைச்சவன் ஒருத்தங்கிறத ஒத்துக்குருவாங்க எல்லாரும். யாரா இருந்தாலும் சரி, லட்சம் கடவுளை வச்சு வணங்கட்டும். லட்சம் கடவுளை வணங்கும் பொழுது என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அது ஒரு பரம்பொருள் இருக்கு, பரம்பொருள்பாங்க. அதுக்கு என்ன சொல்லுவாங்க? பல தெய்வங்களை நம்புவாங்க, அது ஒரு பரம்பொருள்னு ஒண்ணு இருக்குது. பரம்பொருள் என்ன அர்த்தம்? எல்லாம் அவன் தான், ஸ்டார்டிங்ல உள்ள அவன் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய பரம்பொருள், தான் தோன்றி ஈஸ்வரன், அவனாகவே இருந்து கொண்டிருக்கிற ஒரு ஈஸ்வரன் இருக்கிறான் என்றெல்லாம் எல்லா மதங்கள்லையும் இப்படி ஒரு நம்பிக்கை இருக்கிறது. எதுல நம்ம குழப்பம் பண்ணல? இப்ப ஒரு ஒரு மனிதனை போய் வணங்குறாங்க, ஒரு மகான் நினைத்து கொண்டு இந்துவோ முஸ்லிமோ கிறிஸ்தவனோ ஒரு மகானையோ பாதிரியாரையோ சாமியாரையோ போய் கும்பிடுறாங்க. அந்த சாமியாரோ பாதிரியாரோ அஜரத்தோ மூலானாவோ அல்லது அந்த சாமியாரோ என்ன செஞ்சாரு, உன்னை படைச்சாரான்னு கேளுங்க. இல்லையா, நேத்தனை பிறந்தாரு, இவரு என்னை படைச்சிருப்பாருன்னு சொல்லுவான். அட இந்த வானத்தை அவரா படைச்சாருன்னு கேளுங்க, இல்லையா அவர் படைக்கலையா, பூமிய அவர் படைக்கலையா. அப்ப என்ன பண்றான்னு கேட்டா அந்த பரம்பொருள் அவன் இல்லைன்னு ஒத்துக்கிறான். எல்லாரும் என்ன செய்யறான்னு கேட்டா, எதை நீ கடவுள்னு வணங்கினாலும் சரி, அவன்கிட்ட போய் கேளுங்க, நீ கடவுள்னு வணங்குறியடா, அதான் உன்னை படைச்சிச்சா, இந்த உலகத்தை படைச்சாதா? ஒரு சிலையத்தான் வணங்குறான். அட இந்த சிலையை வணங்குறியடா, அது யாரா, அது அதான் உன்னை படைச்சு, அது படைக்கல அப்படின்னு அவன் ஒத்துக்கிறான். அப்ப எல்லாருமே என்ன பண்றான்னு கேட்டா, ஆயிரம் கடவுளை வணங்கினாலும் லட்சம் கடவுளை வணங்கினாலும் கடவுளை வந்து ஒருத்தன் இருக்கிறான், அவன் தான் உருவாக்குனான், அவன் தான் உரிமையாளன் அப்படிங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. மக்காவில் இருந்த காவிர்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. எதுல மாற்று கருத்து வருது தெரியுமா? ரெண்டு விஷயம் தப்பு பண்ணிடும். அதாவது கடவுளுக்கு நமக்கு உள்ள ரிலேஷன்ஷிப் மூணு வகை இருக்குங்க. கடவுளுக்கும் மனுஷனுக்கும் உள்ள உறவு மூணு வகையாக இருக்கிறது. இந்த மூணு உறவுல ஒரு உறவுல எல்லாரும் கரெக்டா இருக்கிறோம். இந்த தர்காவுக்கு போய் கும்பிடுறான்னு வைங்களேன், அவன்கிட்ட போய் கேளுங்க, ஏன்டா அங்க போய் கும்பிடுற, உன்னை நல்லா தான் ஆமா நல்லா படைச்சான், இந்த நாகூராண்டவரை படைச்சாருன்னு இல்லையே, மைதநாண்டவர் உன்னை படைச்சாரா இல்லையன்றுவான். அப்ப உன்னை படைச்சவன் யாருங்கிற மேட்டரை பொறுத்த வரைக்கும் தப்பு செய்யற தப்பான கொள்கையில் இருக்கிற முஸ்லீமும் கரெக்டா இருக்கிறான். தப்பான கொள்கையில் இருக்கிறான் முஸ்லீமு, உன்னை படைச்சவன் யாரான்னு கேட்டு பாருங்க, அது அல்லாதானா, இவங்க எல்லாம் படைக்கலையா? ஒண்ணுமே இவர் நானூறு வருஷம் முன்னாடி பிறந்தாரு, இவரு அவர் ஐநூறு வருஷம் முன்னாடி பிறந்தாரு, இவர் எழுநூறு வருஷம் முன்னாடி பிறந்தாருன்னு ஆளை காட்டி போறான். அப்ப அவர் பிறந்தாருன்னு எப்ப ஒத்துக்கிறானோ அதுக்கு முன்னே அவர் இல்லைன்னு ஆயிடுது. அதுல எல்லாரும் கரெக்டா இருக்கும். கிறிஸ்துவர்கள்ட்ட போய் கேளுங்க, யூதர்கள்ட்ட போய் கேளுங்க, இந்துக்கள்கிட்ட போய் கேளுங்க, எல்லாத்தையும் படைச்சு இதுக்கு முதல் முதலாளி ஒருத்தன் இருப்பானே, அவன் யாருடா? அவன் ஒருத்தன் இருக்கான், பரம்பொருள் ஒருத்தன் இருக்கிறான். அப்ப கடவுளை பொறுத்த வரைக்கும் அந்த பரம்பொருள் ஒருத்தன் இருக்கான் பாருங்க, அவன் ஒருத்தன் தான் அப்படிங்கறதுல யாருக்கும் எந்த ஒரு குழப்பமும் கிடையாது. நாத்திகர்களை தவிர, அறவே இல்லைன்னு மறுக்கிறவனை தவிர, கடவுள் இருக்கிறான்னு ஏற்றுக்கொண்ட யாரா இருந்தாலும் சரி, அவன் பத்தை வணங்கட்டும், நூற வணங்கட்டும், ஆயிரத்தை வணங்கட்டும், அவனே ஒத்துக்கொள்வான், ஒருவன் இருக்கிறான், அவன் தான் ஒரு கடவுள் தான். இதெல்லாம் எதுக்கு செய்றீங்கன்னா வேற ரீசன் சொல்லுவான். அது வந்து எங்களுக்கு மன ஓர்மைக்கு செய்யறோம், அதுக்கு செய்யறோம், இதுக்கு செய்யறோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லுவானே தவிர, அவனே சொல்றான் ஒன்றே குலமும் ஒருவனே தேவன்கிறான். அதுக்கு மேல என்ன இருக்குது? நம்ம முஸ்லீம் மட்டும் தான் சொல்றோமா? ஒன்றே குலம்ங்கிறான். மனிதன்லாம் ஒரு தாய் தந்தைக்கு தான் பிறந்தீங்கன்னு இன்னா கலக்குனாக்கும் நல்லா சொல்றானே, ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து படைச்சோண்டு அதுதான் அவனும் சொல்றான். வாயில சொல்றான், நம்ம நடைமுறையில காட்டுறோம், டிஃபரெண்டா தான். அவன் அதை ஒத்துக்கிறான். வாயில சொல்லிக்கிட்டு என்ன செய்வான்? நான் ஒசந்த ஜாதி, நீ தாழ்ந்த ஜாதிமா. அத வாய் சொல்லுது, முஸ்லிம்களுக்கு உள்ளம் சொல்லுது. நம்ம என்ன பண்றோம்? ஒரு தாய் தந்தைக்கு தான் நம்ம பிறந்தோன்னு எல்லாரும் கன்ஃபார்மா நம்புறோம். ஒரு ஆதம் தான், ஒரு ஹவ்வா தான், நம்ம எல்லாரும் அந்த ரெண்டு பேர் வழியா தான் வந்தோம்னு சொல்லி நம்ம உறுதியா நம்புறோம். அவங்க சும்மா ஃபார்மாலிட்டி சொல்லிக்கிறாங்க. ஒன்றே குலம் மட்டுமா சொல்றாங்க, ஒருவனே தேவன், தேவன் வந்து கடவுள் ஒருத்தன் தாங்கிறாங்க. அப்ப கடவுள் ஒருத்தன் தான் எல்லாரும் சொல்லிக்கொண்டு, தேவன் ஒருத்தன் தான், கடவுள் ஒருத்தன் தான், பரம்பொருள் ஒருத்தன் தான் சொல்லிக்கொண்டு அதுல எல்லாரும் கரெக்டா இருக்கும். எல்லாரும், எந்த முஸ்லீமும் எந்த கிறிஸ்தவனும் எந்த இந்துவும் மதத்தை நம்பக்கூடிய எவனும், மத நம்பிக்கை உள்ள எவனுமே ஒரு பரம்பொருளை ஏற்றுக்கொள்ற விஷயத்தில் மிஸ்டேக் செய்யவே இல்லை. சரி, அவன் தான் படைச்சான்னு ஒத்துக்கிட்டீல்ல, படைச்ச பிறகு அடுத்து என்ன செய்யணும்னு கேட்டா நம்முடைய வணக்க வழிபாடுகளை அவனுக்கே சொந்தமாக்கணும். அங்க தவறி போயிடறான். ஒத்துக்கிறான், அவன் தான் வந்து யாரு பரம்பொருள்னு ஒத்துக்கிறான். ஒத்துக்கிட்டு வணங்கணும்ல, அவன் கடவுள் ஏற்றுக்கொண்டு அவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும்ல. அப்ப இபாதத்துகள் செய்யற விஷயத்துலதான் என்ன செய்யறான்? நான் இவரையும் வணங்கிக்கிறேன், நான் அவர் காலிலையும் விழுந்துக்கிறேன், நான் அதுலயும் கொஞ்சம் நேர்ச்சி பண்ணிக்கிறேன், நான் இங்கேயும் கொஞ்சம் கையேந்திக்கிறேன். அப்ப இந்த இபாதத்து செய்யற விஷயத்துலதான் மிஸ்டேக் பண்றானே தவிர எதுல பண்ணல? கடவுள் ஏத்துக்கிற விஷயத்துல மிஸ்டேக் பண்ணவே இல்லை. வணக்கத்தை நாங்க என்ன செய்வோம்? வேற ஆளுக்கு கொடுப்போம் அப்படிங்கிறான். இவன் வணக்கத்தை கொடுக்கறது, இவன் கொடுக்கிற விஷயத்துல தப்பு செய்யறான், வாங்குற விஷயத்துல தப்பு பண்றான். கேட்கிறது பிள்ளையத்தா ரிசுக்கத்தா அதைத்தா இதைத்தான் கேட்கிறான். அப்ப இவன் கடவுளுக்கு கொடுக்கிற விஷயத்த கடவுளை தவிர மற்றவர்களும் கொடுத்துறான். கடவுள்கிட்ட வந்து கேட்கிற விஷயத்த மற்றவங்கள்ட்ட கேட்கிறான். இப்ப மனிதன் வந்து கடவுள் இவன் தான் ஒத்துக்கொள்ளணும் ஃபர்ஸ்ட், அதுல கரெக்டா இருக்கிறான். ஒத்துக்கொண்ட பிறகு அடுத்தவன் என்ன செய்யணும்? அடுத்த ஸ்டெப் என்ன? எவனை கடவுள் என்று ஒத்துக்கொண்டோமோ அவனுக்கு மட்டும்தான் அடிமைத்தனம் செய்யணும்.
அவன் தான் கடவுள்னு ஒத்துக்கொண்டு நான் அவன் தான் கடவுள்னு ஒத்துக்குருவேன், இன்னும் ஆயிரம் பேருக்கு நான் அடிமைத்தனம் பண்ணுவேன், நீ என்னடா கேட்கறதுங்கிறான். இதுல தப்பு பண்றான். அடுத்து என்ன பண்றான், இவனுக்கு தேவையான விஷயங்களை அவன் தான் கடவுள்னு ஒத்துக்கிறான், இவ்வளவையும் படைச்சா எல்லாம் நமக்கு தரமாட்டானா, அதை விட்டுவிட்டு அவளியாவே நீங்க தான் புள்ள தரணும், பெரியார நீங்க தான் ஆசி வழங்கணும், நீங்க தான் ஏதாவது பண்ணணும், எனக்கு ஒரு மனக்கவலையை போக்கணும் என்று கேட்கிற விஷயத்துல கொடுக்கிற விஷயத்திலையும் தப்பு பண்றான், கேட்கிற விஷயம் தப்பு பண்றான், ஏத்துக்கிற விஷயம் தப்பு பண்ணல. இதுல தப்பு பண்ணல. உன்னை படைச்சது யாரான்னு கேட்டா அதுல எல்லாம் கரெக்டா இருக்கிறான். அதை சொல்வதற்கு எந்த தூதரும் வர வேண்டியதில்லை. இதை சொல்வதாக இருந்தால் பாருங்க, அல்லாஹ் Quran ல அடிக்கிறான், வரிசையா நொறுக்கிறான் வசனங்களை. எப்படி போடுறான்னு பாருங்க. இருபத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்னாவது வசனத்தை எடுங்க. அல்லாஹ் சொல்றான், வலையின் சால்தஹும் மன் ஹலக சமாவாத்தி வல்லர், வானங்களையும் பூமியையும் படைத்தவன் யார்? வசகர ஷம்ஸ வல் கமர், சூரியனையும் சந்திரனையும் தன் கைவசத்திலே வைத்திருப்பவன் யார் என்று நீங்கள் கேட்பீர்களே ஆனால் லயகூலுன்ன அல்லாஹ், அல்லாஹ் என்று சொல்வார்கள். அதுல அவன் மாற்று கருத்து இல்லை. கழுத குதிரை வணங்குவான், கழுத குதிரையெல்லாம் வணங்கி கொண்டிருக்கிறவன் போய் கேளு, வானங்களை யாரா படைச்சேன்னு கேளு, பூமியை யார் படைச்சேன்னு கேளு, சூரிய சந்திரன்களை எல்லாம் கையில வச்சுக்கிறவன் யாருன்னு கேளு. லயகூலுன்ன அல்லாஹ், அல்லாஹ் ஒரு பரம்பொருள், ஒரு சூப்பர் பவர் ஒருத்தன். அல்லாங்கிற அரபி வார்த்தை. இவன் வந்து எனக்கு தெய்வமா, ஒரு தேவன்மா, ஒரு கடவுள் படைச்சார்னு சொல்லுவான், ஒரு ஈஸ்வரன் சொல்லுவான். ஒரு கடவுள் தான் இதை படைத்தார் என்பதை அவனும் ஒத்துக்கொண்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் உள்ள நிராகரிப்பாளர்கள் ஒத்துக்கொண்டார்கள். அப்படி பதில் சொல்வார்கள் என்று இருபத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இருபத்தி ஒன்பது அறுபத்தி மூணுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வலையின் சால்தகும் மன் நஸல மினஸ் ஸமாஇ மான், வானத்திலிருந்து மழையை இறக்கி ஃபஹ்யா பிஹில் அர்ல பாத மௌத்திஹா, பூமி வறண்டு போன பிறகு அதை செழிக்க செய்பவன் யார்? வானத்திலிருந்து தண்ணீரை இறக்கி வறண்டு போன பூமியை செழிக்க செய்பவன் யார் என்று கேட்பீர்களே ஆனால் லயகுலுன்ன அல்லாஹ், அல்லாஹ் என்று அவர்கள் சொல்வார்கள். படைச்சது யாருன்னா அல்லாஹ்ங்கிறான், மழையை தர்றது யாருன்னு கேட்டா அல்லாஹ்னு சொல்றான் இருபத்தி ஒன்பது அறுபத்தி மூணுல. அதே மாதிரி முப்பத்தொன்னு இருபத்தஞ்சுலையும் அல்லாஹ் சொல்றான், வலையின் சால்தஹும் மன் ஹலக சமாவாத்தி வல் அர்த், வானங்களையும் பூமியையும் படைத்தவன் யார் என்று கேட்டால் லயகுலுன்ன அல்லாஹ், அல்லாஹ் என்று சொல்வார்கள் என்று கேட்கிற சொல்றான். இதையே முப்பத்தி ஒன்பது முப்பத்தி எட்டுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நாற்பத்தி மூணு எண்பத்தி ஏழு அல்லாஹ் சொல்றான், உன்னைய படைச்சது யாருன்னு கேட்டா எங்களை படைச்சது அல்லாஹ்ன்றான். உலகின் சால்தகும் மன் ஹலக்கஹும், அவர்களை படைத்தது யார் என்று கேட்டு பாருங்கள். உன்னைய படைச்சது யார்? இந்த சாமியாரா, இந்த அவுலியாவா, இந்த சிலையா, இந்த சூரியனான்னு கேளுங்க. இல்லையே, அல்லாஹ் படைச்சான், கடவுள் தான் படைச்சாரு, இதெல்லாம் படைக்கலன்றான். உன்னைய படைத்தது யார் என்று கேட்டீர்களே ஆனால் லயகுலுன்ன அல்லாஹ், அல்லாஹ் என்று சொல்வார்கள் என்று நாற்பத்தி மூணு எண்பத்தி ஏழுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னொரு இடத்துல சொல்லுகிறான் நாற்பத்தி ஒன்பது மூணுல ஹலகஹுன்னல் அஸீஸுல் அலீம், அனைத்தையும் அறிந்திருக்கக்கூடிய, அனைத்தையும் மிகைக்கக்கூடிய ஒருத்தன் எங்களை படைத்திருக்கிறான். சாதாரண ஆள் எங்களை படைக்கல, அனைத்தையும் கைவசத்தில் வைத்திருக்கிறவன், அனைத்தை பற்றிய அறிவும் உள்ள ஒருத்தன் எங்களை படைத்தான் என்று அவர்கள் ஒத்துக்கொள்வார்கள். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மக்களை முதலில் சந்தித்தார்களோ அந்த மக்கள் வானத்தை, பூமியை, தங்களை எல்லாத்தையும் படைச்சது அல்லாஹ் தான் என்று ஒத்துக்கொண்டிருந்தார்கள் அல்லாஹ் சொல்றான். இதுல குழப்பமே இல்லை. இன்னைக்கு எல்லாரும் ஒத்துக்கிட்டு தான் இருக்கிறான். அவன் என்ன ஒத்துக்கிறதுங்கிறேன், எல்லாம் இன்னைக்கு ஒத்துக்கிட்டு தான் இருக்கான். கடவுள் ஒருத்தங்கிறது என்ன செய்யறான்? எங்க கொள்கை ஒரு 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 கடவுள் கொள்கை தான் எல்லாரும் சொல்லத்தான் செய்யறான். அதுல மாற்றம் இல்லை. கடவுள் ஒருவன் என்று ஏற்றுக்கொள்வதில் எந்த குழப்பமும் இல்லை. யாரை வழிபடுவது என்பதெல்லாம் பங்கு வச்சிடறான். வழிபடுறதுலதான் அல்லாஹ் உனக்கு ஒரு பத்து சதவீதம் வழிபடுவேன், தொண்ணூறு சதவீதம் வழிபாடு எல்லாத்துக்கும் பங்கு வச்சு கொடுப்பேன் அப்படின்னு வழிபாடு செய்யற விஷயத்துல, இபாதத்து விஷயத்துல.